வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM Farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு கிளிமூக்கு விசிறிவால் கோழி இனங்களில் வந்து நம்ம அடை எப்படி வைக்கிறது, எந்த மாதிரி வந்துட்டு அடைக்கோழிகளை வந்துட்டு தினசரி நம்ம மெயின்டைன் பண்ணுறது, குஞ்சுகள் பொரிக்கும் போது வந்துட்டு நம்ம அந்த கோழியோ அந்த முட்டையோ வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றத பற்றின ஒரு வீடியோ பதிவு தான் வந்துட்டு இந்த வீடியோ பதிவு. முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு இது கிளிமூக்கு விசிறிவால் வளர்க்குறவங்களுக்கு வந்து ரிசல்ட் எடுக்கிறதுல தடுமாற்றம் இருக்கவங்களுக்கு வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அதாவது முதல்ல வந்துட்டு கிளிமூக்கு விசிறிவால் கோழியில் நமக்கு அது இடக்கூடிய ஒவ்வொரு முட்டையுமே வந்து ரொம்ப சூதானமாக நம்ம ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணணும். அந்த முட்டைகளை வந்துட்டு ஒரு முட்டை தானேன்னு சொல்லி அசால்ட்டாக விட்றாத அளத்துக்கு வந்து நம்ம டெய்லி வந்துட்டு அதை ப்ராப்பராக அந்த கோழியில் முட்டை இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, அடியில் வந்து நல்லா திக்னஸான ஒரு பஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய ஏதாச்சும் சீட்டோ இல்லை வந்து சாக்கோ போட்டு நம்ம என்ன பண்ணிடணுன்னாக்கா அடைச்சிடணும். அடுத்து பார்த்திங்கனாக்கும் அந்த முட்டையை வந்து முறையாக எடுத்து கூலிங்கான இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சேகரித்து வைக்கணும். ஸோ அப்படி கூலிங்கான இடத்துல நம்ம சேகரித்து வச்சால் மட்டும்தான் ஒரு முட்டை வந்து ஒரு 8 to 10 நாட்கள் வரைக்கும், இல்லைன்னா 7 to 10 நாட்கள் வரைக்கும் கருக்கூடாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா அடிக்கக்கூடிய வெப்பநிலைக்கு அதில் வந்துட்டு இன்ட்ராக்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கும் முட்டை வந்து ஆட்டோமேட்டிக்காக பகல் நேரங்களில் கரு கூடிரும். இரவு நேரங்களில் வந்துட்டு டெம்பரேச்சர் ரொம்ப லோவாக இருக்கனால அந்த கரு அபார்ட் ஆயிரும். ஸோ அப்போது ஒரு 7 நாள் 8 நாளைக்கு மேலே ஆகும்போது வந்து என்னன்னாக்கும் அந்த அதாவது ரொம்ப வெயில் காலமாக இருந்தால் 5 நாள்லேயே கரு கூட ஆரம்பிச்சிடும். நீங்கள் அந்த மாதிரிலாம் வெயிலில் வச்சிங்கன்னா 4 நாள் 3 நாள்லேயே கூட கரு கூட ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி வைக்கக்கூடாது, நல்ல குளிர்ச்சியாக இருக்கணும். அந்த குளிர்ச்சியை நம்ம எப்படி செக் பண்ணிக்கலாம் அப்படின்னாக்கா, அந்த முட்டையை நல்ல வெயில் நேரங்களில் வந்து நம்ம எடுத்து கன்னத்தில் வச்சு பார்த்தோம் அப்படின்னா சில்னஸாக இருக்கணும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய நல்ல ஒரு கீத்து கொட்டகம் இருக்கக்கூடியதில் ஒரு மணல் போட்டு ஒரு ஏதோ ஒரு வாளி மாதிரி இப்போ நம்ம வீடியோவில் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், அது மாதிரி இதில் வந்துட்டு என்ன பண்ணிக்கணுன்னாக்கா போட்டு மெயின்டைன் பண்ணிக்கணும். அடுத்த விஷயம் நம்ம அடை கூட்டுறது. அடை கூட்டுறது நான் போன வீடியோவிலே சொல்லியிருந்தேன். நாட்டுக்கோழியும் நம்ம வந்து அடைக்க பயன்படுத்தலாம். அதே மாதிரி தூய கிளிமூக்கு சிறுவால் கோழியும் கூட வந்துட்டு அடைப்படுத்து ரிசல்ட் ஆகக்கூடிய கோழியும் இருக்குது. அதையும் வந்துட்டு நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போது இந்த வீடியோ பதிவிலேயே வந்து நம்மள்கிட்ட தரமான கிளிமூக்கு கோழி, நல்ல பெருவெட்டு கோழி, ஆனால் அதுவே அடப்படுத்து குஞ்சு பொரிக்கக்கூடிய கோழி. இப்போ இந்த வீடியோவில் ஒரு கருப்பு கோழி இருக்கும். அது வந்து 8 முட்டையில் 7 கருக்கூடி, 7ல் வந்து 1 உள்ளேயே இறந்துருச்சு, 1 கருக்கூடல.
மிச்சம் 6 வந்துட்டு ப்ராப்பராக இருந்துச்சு. அந்த 6யுமே வந்து ரிசல்ட் ஆக்கிருச்சு அந்த கோழி. ஸோ அப்போது அது வந்து ரிசல்ட் ஆக்கிச்சு அப்படின்றத விட வந்து அந்த சிக்கு பொறிக்கிற டயத்தில் நம்ம ஹேண்டில் பண்ண விதம் அப்படின்றதும் வந்துட்டு அதில் இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் அந்த முட்டையில் பார்த்தீங்கனாலே தெரியும், நான் அந்த கையில் எடுத்து காட்டும்போது உள்பகுதியில் தோல் இருக்கும். அந்த சிக்கு உள்ளே இருந்து என்ன பண்ணிடணும், புஷ் பண்ணி அது ரவுண்டாக வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னாக்கா வந்துட்டு ஓட்டையை கட் பண்ணிடும். அந்த ஓட்டை கட் பண்ணிடும். ஆனால் இந்த கோழி வந்து தன்னோட உடம்பை சரியாக தூக்கி கொடுக்காதனால என்ன ஆயிரும்னாக்கும் அந்த உள்ளுக்குள்ளே தோல் வந்துட்டு பொக்க முடியாமல் அது என்னன்னாக்கும் உள்ளுக்குள்ளே வந்து அப்படியே பால் மாதிரி சுருண்டுக்கும். ஸோ அப்போ நம்ம வந்துட்டு அதை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்து கரெக்டாக வந்து என்ன பண்ணணுன்னாக்கா அந்த ஃபுல்லாக அது கேப்பு விழுக ஆரம்பிச்சிருச்சு, இதுக்கு மேலே வந்துட்டு குஞ்சை வந்துட்டு கோழி போட்டு அமுத்திச்சுன்னா வந்து அந்த குஞ்சு இறந்துரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேஜெல்லாம் வருது அப்படின்னா நீங்கள் அதை கூடயே இருந்து கவனித்து உங்களுக்கு கொஞ்சம் அனுபவம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை ஈஸியாக அந்த ஸ்டேஜை கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம், எடுத்து விட்டுலாம். ரொம்ப முன்னதாகவும் எடுத்து விட்டாலுமே அந்த தொப்புள் கொடி ஈரமாக இருந்து காயாமல் சிக்கு வந்து அப்படியே தூங்கிட்டே இருந்து கோழி போட்டு அமுத்திச்சுன்னா இறந்துடும். ஸோ அப்போது அந்த சிக்கு எடுத்து விடும்போது அந்த சிக்கு தானாக முண்டி அந்த முட்டையை விட்டு உதஞ்சி தள்ளி வெளியே வரணும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா எடுத்து வெளியே விடணும். ஸோ அப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னீங்கனாக்கா வந்துட்டு அந்த சிக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து தாய்க்குள்ளே போய் படுத்து நல்லா ரெக்கவர் ஆகிக்கும். இப்போ இந்த கோழி தான். இந்த கோழி தூய கிளிமூக்கு கோழி, நல்ல பெருவெட்டு கோழி, கிட்டத்தட்ட 3வது பேட்ச் இது. ஸோ அப்படியே இருந்தாலும் இது அந்த சிக்கை வந்து ஹேண்டில் பண்ணுற விதம் அவ்வளோ பெரிய கோழியாக இருந்தாலும் கரெக்டாக அது உடம்பு தூக்கி கொடுத்து அந்த சிக்கை பூராவே வந்து முறையாக அரவணைச்சிக்கும். காலை மாற்றி கூட அது வைக்காது. கரெக்டாக அது தேய்ச்சே தான் நகர்ந்து கொடுக்குமே தவிர வந்து தூக்காது காலை. ஸோ அந்த அளவுக்கு வந்து தெளிவாக ஹேண்டில் பண்ணும். ஸோ இந்த மாதிரி தரமான கோழிகள் நம்ம அடைக்கும் வைக்கலாம். 1 2 வந்துட்டு மிதிக்குதுன்னு சொல்லி தெரிகிற மாதிரி இருக்க கோழிகளுக்கு நம்ம வேறு நாட்டு கோழிகளை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி தினசரி ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது வந்து அந்த கோழிகளை வந்து வெளியே எடுத்து முறையாக இற தண்ணி வச்சு அதை வந்துட்டு அவுட் சைட் போக விட்டு நம்ம எடுத்து உள்ளே விடணும். ஸோ இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த கோழி தொடர்ந்து 2-3 நாள் அடையில் இருந்துச்சுன்னா அதுக்கு தண்ணி இல்லாமல் இறை இல்லாமல் உடம்பு வந்து ரொம்ப இளைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி இளைச்சிச்சு அப்படின்னாக்கும் அந்த கோழிக்கு வந்துட்டு கால் சோகை பிடிக்கிற மாதிரி, கால் வந்து விளங்காமல் போகிற மாதிரி இருக்கிறது, சத்து குறைபாட்டினால் வரக்கூடிய பிரச்சனைகள் வரும். இல்லைன்னா அடுத்த பேட்ச் வந்து ஈல்டு நமக்கு சரியாக இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அப்போ நம்ம ஒரு கோழியை வந்து முறையாக வந்துட்டு முட்டை எடுத்து வைக்கணும். அந்த இது வந்து ப்ராப்பர் டெம்பரேச்சரில் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்திங்கனாக்கா வந்துட்டு அடைக்கோழியை வந்துட்டு தினசரி எடுத்து விடணும். முட்டையை வந்துட்டு நம்ம குஞ்சு பறிக்கும் போது வந்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ இதெல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா பறித்து அதே மாதிரி பறிச்சோன்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு ஜீனி தண்ணி இல்லைன்னா நாட்டு சக்கரை தண்ணி இல்லைன்னா கருப்பட்டி தண்ணி நீங்கள் வச்சிடணும். ஸோ இது வந்து அந்த சிக்கு வந்து வெளியே வந்ததுக்கு முன்னாடியும் தன்னோட உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய மஞ்சள் கரு கரையாமல் இருந்துச்சுன்னா கரையிறதுக்காக வேண்டி. ஸோ இந்த மெத்தட்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா 100% முறையான ரிசல்ட்டு கிளிமூக்கு சுழிவால் கோழியில் எடுக்க முடியும். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது மாதிரியான வீடியோக்கள் வந்துட்டு நான் கொடுத்துட்டு வர்றேன். என்னால் எனக்கு டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி வீடியோக்கள் நான் போட்டுட்ருக்கேன். பாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் VM Farm Muniyappan, Dindigul. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.